ஒரு முக்கியமான செய்தி. போலீஸ் கண்ணுல விரல விட்டு ஆட்டிக்கிட்டு இருந்த சாண்டோவ போலீஸ் இன்ஸ்பெக்டர் லட்டு சிங் தைரியமா போய் புடிச்சிருக்காரு.
என்னோட கேஜெட்டை கொண்டு வாங்க. இத்தனை நாளா இந்த கேஜெட்டை தான் நான் தயார் பண்ணிக்கிட்டு இருந்தேன். என் தம்பி சாண்டோவை ஜெயில இருந்து வெளியே கொண்டு வர்றதை யாராலையும் தடுக்க முடியாது. இந்த வேலையை பண்றதுக்கு நீ தான் சரியான ஆளு.
நான் என்ன பண்ணணும்னு சொல்லுங்க.
இந்த சிப்பை எடுத்துட்டு போ. சிவாவோட சைக்கிள்ல யாருக்கும் தெரியாம வச்சிரு. அப்படி நீ ஒட்ட வச்சிட்டேன்னா இது சைக்கிளோட சைக்கிள் அப்படியே மறைஞ்சு போயிடும். அப்புறம் யாருக்கணுக்கும் தெரியாது. இந்த சிப்பை ஒட்ட வச்சதுக்கு அப்புறம் சிவா சைக்கிள்ல எங்கெங்கெல்லாம் போறானோ அவன் பக்கத்துல போற மோட்டார் சைக்கிள், கார் எல்லாமே அவுட் ஆஃப் கண்ட்ரோலுக்கு போனதுக்கு அப்புறம் ஒன்னோட ஒன்னா சிங்க் ஆயிடும். இதனால ஊர் மக்கள் எல்லாருமே டென்ஷன் ஆகி சிவாவை ஊரை விட்டே துரத்திடுவாங்க. அதுக்கப்புறமா நான் லட்டு சிங் கூட உட்காந்து டீல் பேசுவேன். சிவா ஊருக்குள்ள இருக்கணும்னு நீங்க நினைச்சா என் தம்பி சாண்டோவை விடுதலையாக்கணும்னு சொல்லுவேன்.
அட என்னங்க பாஸ், ஒரு சின்ன பையனை இந்த ஊரை விட்டு அனுப்புறதுக்கு நீங்க இவ்வளோ பெரிய பிளான் போடணுமா என்ன? அந்த சின்ன பையல என் சுண்டு விரல் அசைக்கிற நேரத்தில் இந்த ஊரை விட்டு காலி பண்ணி அனுப்பி காட்டுறேன். நீங்க ஒன்றும் கவலைப்படாதீங்க. ஓ ஓ ஓ சாரி பாஸ்.
பரவாயில்ல, இருக்கட்டும். உனக்கு அவ்வளவு டேலண்ட் இருக்குன்னு நினைச்சா போய் சிவாவை பிடிச்சி இங்க கொண்டு வா பாப்போம். அவன் இங்க வந்துட்டான்னா சிவாவுக்கு பதிலாக என் தம்பி வேணும்னு நான் போலீஸ் கிட்ட சொல்லுவேன்.
இதோ போறேன் பாஸ், டக்குன்னு போறேன், பட்டுன்னு வேலையை முடிச்சுட்டு இங்க வரேன்.
<laughs>
என்ன சிவா, ரேஸ் வச்சுக்கலாமா? 1 2 3. சிவா,
இதோ பையனை ஈஸியா புடிச்சாச்சு.
பையனை மட்டும் சொல்லாதீங்க அங்கிள். சிவா, என்னோட பேரு சிவா.
பேரெல்லாம் நல்லா தான் இருக்கு. ஒழுங்கா கட்டியிருந்தா அந்த பையன் ஏன் அடிக்கிறான். இப்போ போய் நல்லா இறுக்கி கட்டுங்க. உடனே நம்ம இங்க இருந்து கிளம்பணும்.
அங்கிள், என் உடம்புல நீங்க எப்படி கயிறால கட்டுறீங்களோ அதே மாதிரி நீங்களே வந்து அவுத்து விடுவீங்க. நான் அவுக்கவே மாட்டேன்.
ஏய்,
Hey Shiva.
ஏய் ஏய்
போதும் பா தம்பி சிவா, கயிறையும் நானே அவுத்துறேன், மன்னிப்பையும் நான் கேட்டுக்கிறேன்.
பாஸ், வீட்டில் ஒரு முக்கியமான வேலை இருக்கு, சீக்கிரம் வந்துருங்க பாஸ், போயிடலாம்.
வாங்கடா வாங்கடா.
பாஸ், எனக்கு ஒரு சின்ன வேலை இருக்கு பாஸ், வாங்க.
அதான் கயிறை ஊத்து விட்டனே, இப்போ நான் கிளம்பட்டுமா? பாவம் அவங்களுக்கு என்னோட உதவி தேவைப்படும், வரேன். ஓகே பாய், நம்ம அப்புறம் பார்க்கலாம். நம்ம எஸ்கேப். அட ஏன்டா நீ வேற வெந்த புல்ல விரல வச்சுக்கிட்டு இருக்க? வேணாம் பாஸ், ஏற்கனவே வழியில இருக்கேன், சிரிக்காதீங்க. ஒரு சின்ன பையன் இப்படி புயலா கிளம்பி அடிச்சு புரட்டி போடுவான்னு என்ன கனவா கண்டேன், என்னால முடியல.
போய் இந்த சிப்பை சிவாவோட சைக்கிள்ல ஒட்ட வச்சுட்டு வந்துரு. இந்த சிப்பு மட்டும் சிவாவோட சைக்கிள்ல ஒட்டிக்கிச்சுன்னா அவன் எங்க போனாலும் சரி எனக்கு லைவா இங்க வந்துகிட்டே இருக்கும். மானிட்டர்லயே பார்த்து தெரிஞ்சுப்பேன். நான் என் கேஜெட்ல சிங்க் பட்டனை அமுக்கிட்டேன்னு வச்சுக்கோ, சிவா சைக்கிளுக்கு பக்கத்துல போற மோட்டார் வண்டி எல்லாம் சிவா கூடயே பின்னாடி போக ஆரம்பிச்சிரும். அதுக்கப்புறம் அவங்களால எதுவும் பண்ண முடியாது. என்ன நடக்குதுன்னு யாருக்கும் புரியவும் புரியாது. ஓ, இதுக்கு மேல என்னால வெயிட் பண்ணவும் முடியாது.
போறோம் பாஸ், அதுக்கு முன்னாடி கொஞ்சோண்டு போதும். ஏடா இத்தனோண்டு இருக்கு இப்படி கத்துது, ஓடுங்கடா. ஜம்ப். இந்த பக்கம் வலி இருக்கு, இதை விட்டுட்டு ஓடுறமேடா.
என்னாச்சு டாகி? யார் வந்துட்டு போனது? யாரும் இல்ல டாகி. சரி வா, உள்ள போலாம்.
<laughs> என்னோட உண்மையான ஆட்டத்தை இப்பதான் எல்லாரும் பார்க்க போறீங்க.
Good morning Swami uncle.
Good morning Shiva.
Hello uncle, good morning.
Good morning Shiva.
சொல்லுங்க லட்டு சிங் சார்.
சிவா, உடனே வேதாஸ் இன்டர்நேஷனல் பேங்க்குக்கு போ. அங்க பேங்க கொள்ளை அடிக்கிறாங்க, உடனே போ.
சரி லட்டு சிங் சார், நான் உடனே அங்க போறேன்.
என்னங்க என் காரு தானா போய்கிட்டு இருக்குது?
ஆஹா, என் காரு என்னது தானா போயிட்டு இருக்கு? என்னாச்சுன்னு தெரியலையே, கார் நிக்கலையே, அதுவா ஸ்டார்ட் ஆகுது போகுது.
கம்பெனிக்கார கார் நல்லா ஓடுன்னு சொன்னா இப்படி தானா ஓடுன்னு சொல்லவே இல்லையே. ஆகா, இதை எப்படி நிறுத்துறது?
அட என்னப்பா எல்லாரும் காரை இவ்வளோ கேவலமா ஓட்டுறீங்க?
என்னது இது? இத்தனை கார்ஸ் எல்லாம் சேர்ந்து என்ன ஏன் ஃபாலோ பண்ணிக்கிட்டு இருக்கு?
சிவா, ஏதோ பிரச்சனைப்பா. எங்க எல்லாரோட காரும் உன்னதான் ஃபாலோ பண்ணிக்கிட்டு இருக்கு.
நாங்க காரை ஓட்டவே இல்லப்பா, அது செல்ஃப் டிரைவிங்ல தானா உன் பின்னால வந்துகிட்டு இருக்கு.
அட, இது நம்மளை கடத்த வந்த அதே ஆளாச்சே, விடக்கூடாது.
அடடே, நம்ம சிவா வா, வாப்பா வா, என் பின்னால வா.
என்ன காரு தானா பறக்குது? ரோட்டு மேல போ, பார்த்தா வானத்து மேல போகுது. காப்பாத்துங்க, யாராவது காப்பாத்துங்க.
என்னது கார் பறக்குது?
இது என்னது புதுசா இருக்கு? காப்பாத்துங்களேன்.
என்ன நடக்குதுங்க? எல்லா காரும் எப்படி ஒரே நேரத்துல பறக்குது?
சிவா, இப்ப நீ எப்படி உன்னை காப்பாத்திக்க போற? நீ என் தம்பிய ஜெயிலுக்கு அனுப்புனல்ல, இப்போ இந்த வேதா சிட்டி மக்கள் எல்லாரும் ஒன்னு சேர்ந்து உன்னை இந்த ஊரை விட்டே அனுப்ப போறாங்க.
என்னால நம்பவே முடியல. என்ன நடக்குதுங்க?
ஆகா சிவா, உன் சைக்கிள்ல தான்ப்பா ஏதோ பிரச்சனை இருக்கு. உன் சைக்கிள் பறக்க ஆரம்பிச்சது எங்க காரு பின்னாலேயே பறந்தது.
ஓ சைக்கிள் எந்த பக்கம்லாம் திரும்பி போகுதோ அங்கெல்லாம் எங்க காரும் திரும்பி போகுது சிவா.
அங்கிள், நான் எதுவுமே பண்ணலையே. நான் அந்த திருடனை சேஸ் பண்ணிட்டு வந்தேன், அவ்வளவுதான்.
<laughs> என்னையே பறந்து வந்து பிடிக்கிறியா நீ? <laughs> ஐயா.
சிவா, நம்ம இதுக்கு முன்னாடி பார்த்த அதே ஆளு.
என்ன அங்கிள், மறுபடியும் அடி வாங்குறதுக்காகவே வந்திருக்கீங்களா?
அட என்னப்பா நீ பேங்க்ல திருட வந்தாலும் அங்க வந்து நிக்கிற, ஆளை கடத்தினாலும் வந்து புரட்டி எடுக்கிற. இதுக்கு மேல இந்த ஊர்ல என்னால வண்டி ஓட்ட முடியாது. நான் என் ஊருக்கு வண்டியை கட்டிக்கிட்டு போறேன்ப்பா. ஊரா அது?
இல்ல அங்கிள், அவ்வளவு சீக்கிரம் உங்களால போக முடியாது.
ஒரு தடவை தப்பு பண்ணா தெரியாம பண்ணதா சொல்லலாம். ரெண்டாவது தடவையும் அதே தப்பு பண்ணா நிச்சயமா அது தெரியாம பண்ணதா இருக்காது. அதுக்கு தண்டனை கிடைச்சே ஆகணும். இப்ப நீங்க எங்கேயும் போக முடியாது. நீங்க போக வேண்டிய ஒரே இடம் ஜெயில் தான்.
சிவாவை விடக்கூடாது. என்ன காரணம் என்ன எதுன்னு கண்டிப்பா தெரிஞ்சே ஆகணும். சிவா மட்டும் தான். என்னதான் பண்ண சிவா? என் புது காரு எப்படி ஆயிருக்குன்னு கொஞ்சம் பாரு.
ஆமா சிவா, இவங்க எல்லாரும் சொல்றது சரிதான். இத்தனை காரும் ஒரே நேரத்துல எப்படி உன்னையே ஃபாலோ பண்ண முடியுங்கிறத எங்களுக்கு சொல்லு சிவா.
விடக்கூடாது. வாங்க வாங்க சிவா,
இதுதான் சரியான சமயம்.
நான் உங்க எல்லார்கிட்டயும் சாரி கேட்டுக்கிறேன். இதுக்கும் எனக்கும் எந்த சம்பந்தமும் இல்ல. இது எப்படி நடக்குதுன்னு கூட எனக்கு தெரியாது. நம்புங்க. நீங்க எல்லாரும் சேர்ந்து எனக்கு ஒரே ஒரு சான்ஸ் மட்டும் கொடுங்களேன். நான் எல்லாத்தையும் சரி பண்ணிடுறேன், ப்ளீஸ்.
நம்ம சிட்டிக்குள்ள என்னதான் நடந்துகிட்டு இருக்கு? சிட்டிக்குள்ள ஒரு புது பிரச்சனை உருவாயிருக்கு. சிவா எங்கெல்லாம் போறானோ அங்கெல்லாம் சிட்டில இருக்கிற எல்லா காரும் ஃபாலோ பண்ணி போகுது. சிட்டில இருக்கிற பல கார் டேமேஜ் ஆயிட்டு இருக்கு.
Hello, inspector Laddu Singh speaking.
உன் பேச்ச கேட்கறதுக்கு நான் ஃபோன் பண்ணல. நான் சொல்றதை மட்டும் காது கொடுத்து கேளு.
அடடடடடா, யாரு யாரு யாருன்னு கேக்குறேன்ல. இந்த இன்ஸ்பெக்டர் லட்டு சிங் கிட்ட இவ்வளவு திமிரா பேசுறதுக்கு உனக்கு எப்படி தைரியம் வந்தது சொல்லு?
நான் உன்கிட்ட அப்படிதான் பேசுவேன். ஒழுங்கா வாயை மூடிக்கிட்டு சொல்றதை மட்டும் கேளு. சிவாவால ஊருக்குள்ள எவ்வளவு பிரச்சனை உண்டாயிட்டு இருக்குன்னு உனக்கு தெரியுமா தெரியாதா?
ஆமா ஆமா, இப்பதான் டிவியில பார்த்தேன். சிவா எங்கெல்லாம் போறானோ அவன் போற இடத்துக்கெல்லாம் வண்டிகள்லாம் பின்னாடியே போதான். இதெல்லாம் எதுக்கு நீ என் கிட்ட சொல்லிக்கிட்டு இருக்க?
ஏன்னா அது எல்லாத்தையும் செஞ்சது நான் தான். நீ அந்த சிவா பையனுக்கு எதுவும் ஆகக்கூடாதுன்னு நினைச்சா உடனே என் தம்பி சாண்டோவை ஜெயில இருந்து ரிலீஸ் பண்ணு.
சாண்டோ, நீ என்ன சொன்னாலும் சரி, நான் அவனை வெளியில விட மாட்டேன். நீ என்ன வேணாலும் பண்ணிக்க.
அதுக்கப்புறம் எல்லாம் உன் இஷ்டம். என் தம்பியை நீ ரிலீஸ் பண்ண வேணாம், அது இருக்கட்டும். வேதாஸ் நகர் பேங்க்ல கொள்ளையடிச்சிட்டு இருக்காங்க, போய் முடிஞ்சா தடுத்து நிறுத்து.
என்னது பேங்க்ல திருட்டா? நான் இப்பவே என்னோட சிவாவுக்கு ஃபோன் பண்றேன்.
நிச்சயமா என்னை கடத்த வந்த ஆள் தான் வந்து என் சைக்கிள்ல ஏதோ ஒரு கேஜெட்டை வச்சுட்டு போயிருக்கான். அதனாலதான் இது எல்லாமே நடக்குது.
சிவா, நம்ம வேதாஸ் பேங்க்ல கொள்ளை நடந்துகிட்டு இருக்குப்பா.
Okay Laddu Singh sir.
Shiva, ஏதாவது கேஜெட் கிடைச்சதா?
இல்ல ரேவா, ஆனா அவன் என்ன வித்தையை காமிச்சிருக்கான்னு தான் எனக்கு புரிய மாட்டேங்குது. ரேவா, ஆதி, யூடி, பேங்க்ல கொள்ளை நடந்துகிட்டு இருக்கு. நீங்க எதுக்கு என்னை விட்டு கொஞ்சம் தள்ளியே வாங்க.
சார், என்னால கண்ட்ரோல் பண்ண முடியல சார்.
கான்ஸ்டபிளே, ஆட்டாம பார்த்து ஓட்டியா, வண்டி ரொம்ப அலையுது பாரு, பார்த்து ஓட்டியா.
என்ன சார்? இல்ல சார். ஆஹா சார், நான் என்ன சார் பண்றது? பைக்கோட கண்ட்ரோல் இல்லையே சார்.
தலை சுத்துதே. பார்த்து லேண்ட் பண்ணியா சிவா? பொண்ணை பத்தி நான் டிவியில பார்த்ததும் எனக்கு வந்த கம்ப்ளைண்ட்ஸும் உண்மைதான் போல இருக்கே. என்னையே பறக்க விட்டியே.
சாரி லட்டு சிங் சார், ஆனா இதுல நான் எதுவுமே பண்ணல.
சிவா, அந்த திருட தப்பிச்சுட்டாப்பா. பேங்க கொள்ளை அடிச்சுட்டு போயிட்டான். பல லட்சம் போயிடுச்சுப்பா.
யாரோ என் சைக்கிளை என்னமோ பண்ணிருக்காங்க. ஆனா ஏன் அப்படி பண்ணாங்க?
அத நான் சொல்றேன்ப்பா, சொல்றேன்.
இதுக்கு என்ன பண்றது?
அப்போ இதான் விஷயமா? லட்டு சிங் சார், என்கிட்ட ஒரு நல்ல பிளான் இருக்கு. பேஞ்சோக்கு உடனே கால் பண்ணுங்க.
ஹலோ பேஞ்சோ.
என் தம்பிய பல மாசத்துக்கு அப்புறம் நான் பார்க்க போறேன். இப்பவே என் கண்ணெல்லாம் கலங்குது. சாண்டோ மட்டும் கிடைச்சிட்டான்னா சிவாவுக்கும் அந்த லட்டு சிங்க்கும் நல்ல பாடத்தை கத்து கொடுக்கணும். <laughs> சாண்டோ, என் தம்பி, சீக்கிரமா என்கிட்ட வா.
பேஞ்சோ, உனக்கு தான் உன்னோட தம்பி கிடைச்சிட்டான்ல. ஓகே, இப்ப சிவாவோட சைக்கிள்ல ஏதோ ஒரு கேஜெட்டை ஃபிக்ஸ் பண்ணிருக்கல, அதை எடுத்துட்டு போ போ.
லட்டு சிங், நாங்க இங்க இருந்து ரொம்ப தூரமா போனா மட்டும்தான் சிவாவோட சைக்கிளை நான் சரி பண்ணுவேன்.
ஏமாத்திட்டானே.
அங்கிள், எங்க கிளம்பிட்டீங்க?
ஓ, எங்கடா இவ்வளவு நேரம் நீ காணுமேன்னு நான் நினைச்சேன்.
ஏய் சின்ன பையா, ஒழுங்கா அமைதியா போயிடு, இல்லன்னா.
பையனை மட்டும் சொல்லாதீங்க அங்கிள். சிவா, என்னோட பேரு சிவா.
ஏ, என்ன தாண்டி போக முடியாதுடா நீ.
அது எப்படி நானும் பாக்குறேன்.
இந்த வாங்க, என்ன வலிக்குது? இந்த அடுத்து என்ன இவன் இதுக்கே மயங்கி ஆடுறான்? ஆகா, விழுந்துட்டான். நான் இவனை அடிச்சிட்டேன்.
லட்டு சிங் சார், நான் உங்களை ஃபாலோ பண்றேன்.
ஓகே சிவா.
சார், அவங்க எங்க இருக்காங்கன்ற விஷயம் எனக்கு தெரிஞ்சிருச்சு. நான் பிளான் பண்ணி என்னோட வேலையை ஆரம்பிக்கிறேன். Hello uncle.
என்னது?
நில்லு, வண்டியை கீழே இறக்கு, வேண்டாம்.
என்னாச்சு அண்ணா? என்னாச்சு? என்ன என்ன நடக்குது இங்க?
நீ என்ன பண்ற?
வண்டி கண்ட்ரோல இல்ல.
விழுந்தா சுக்குநூறாயிடுவோம்.
காப்பாத்துங்க, யாராவது காப்பாத்துங்க.
வண்டியை நிப்பாட்டு, நிப்பாட்டுன்றல்ல, நில்லு, தயவு செஞ்சு நின்று.
வண்டி ஓட்ட முடியல, காப்பாத்துங்க, காப்பாத்துங்க அண்ணா, என்ன தூக்குங்க அண்ணா, காப்பாத்துங்க.
கையை கொடு, கையை கொடு சாண்டோ, பாத்து.
ஏய்!
Hands up. All are under arrest.
ஓ, அப்ப இதுதான் அந்த கேஜெட்டா? இத வச்சுதான் சிவாவோட சைக்கிளை கண்ட்ரோல் பண்ணிட்டு இருக்காங்க. சிவா, எனக்கு அந்த கேஜெட் கிடைச்சிருச்சு. இவங்களுடைய பில்டிங்குள்ளதான் அது இருக்குது.
என் கேஜெட்டை உடைச்சிட்டியே.
இப்ப வந்துட்டீங்க பாத்தீங்களா கரெக்டா என்னோட வழிக்கு. இப்ப பாருங்க உங்களை ஜெயில தூக்கி போட்டு எப்படியெல்லாம் நான் வேலை வாங்குறேன்னு. அங்க வந்து உங்களை நான் மாவாட்ட வைக்கிறேன். மாவே.